వైభోగమే రామ కళ్యాణ.
ధృతపాశాంకుశపుష్పబాణచాపాం అణిమాదిభిరావృతాం మయూకై అహమిత్యేవ విభావయే భవానీం. ధ్యాయే పద్మాసనస్థాం వికసితవదనాం పద్మపత్రాయతాక్షీం. ఓం వాచయే నమః, ఓం సురభ్యై నమః, ఓం పరమాత్మికాయై నమః, ఓం పద్మాలయాయై నమః, ఓం పద్మాస్తాయై నమః, ఓం స్వహాయై నమః, ఓం స్వాహాయై నమః, ఓం స్వధాయై నమః, ఓం లక్ష్మ్యై నమః, ఓం నిత్యపుష్టాయై నమః, దీప్తాయై నమః, ఓం లోకమాత్రే నమః, ఓం వసుధాయై నమః, ఓం వసుధారిణ్యై నమః, ఓం కమలాయై నమః.
దీపం సుగంధించు సాధారణ వాద్యం. ఓం వనస్పతిరతో దివ్యో గంధాఢ్యో గంధముత్తమః ఆగ్రేయ సర్వదేవానాం ధూపోయం ప్రతిగుహ్యతాం. ధూపమాగ్రాపయామి, ధూపం దర్శయామి, నైవేద్యం నివేదయామి.
ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலயம், இரண்டாவது பிளாக், ஆறாவது கிராஸ் ரோடு, ராபர்ட்சன்பேட்டை, தங்கவயல். அறுபத்தி நாலாம் ஆண்டு கூழ் ஊற்றுதல் திருவிழா அழைப்பிதழ்.
நோயற்ற வாழ்வும் குறையற்ற
அஹ் நிகழும் குரோதி ஆண்டு ஆவணி மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து ஆம் நாள், ஆங்கிலம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறாம் நாள் ஆகிய நான்கு நாட்கள் கோலார் தங்கவயல் இரண்டாவது பிளாக்கில் எழுந்தரித்திருக்கும் ஸ்ரீ கருமாரியம்மனுக்கு கூழ் ஊற்றுதல் திருவிழா வெகு சிறப்புடன் நடைபெற உள்ளது.
மனுஷனுக்கு நோய் இருக்கக்கூடாது, வியாதி இருக்கக்கூடாது, கூடாது. அது எப்படி அது தானே மனுஷன் நிம்மதியா இருப்பான். அது கண்ணை மூடி அம்பாள் ஒரு
அனைவரும் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம்ம கருமாரியம்மன் கோயில் அறுபத்தி நாலாவது வருஷம் திருவிழா நடந்துருக்குது. இப்போ கருமாரியம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நம்ம கோலார் தங்கவயலே ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அம்மன்து.
ஓம் சக்தி அதான் கண்டிப்பா
எது வேண்டின்னு போனாலும் எல்லாமே நிறைவேறுது சாமிகிட்ட, எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஓம் சக்தி.
அது மாதிரி ஊருங்கள்லேருந்து, பெங்களூர்லேருந்து, எல்லா ஊர்லேருந்து வராங்க. வந்து நம்ம ஊர் கோயிலுக்கு வந்து பார்த்துக்கின்னு கூழ் ஊத்துறது, வருஷத்துக்கு ஒரு டைம் வராங்க, பூஜை பண்ணின்னு எல்லாம் பண்ணின்னு போகிறாங்க.
शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायण.
எல்லாம் நல்லபடியாக நடக்குது. வேண்டுதல்லாம் நல்லா ந- நிறைவேறுது.
Two block three six cross ரோட்ல கருமாரி ஸ்ரீ கருமாரி அம்மன் கோயில் இருக்குதுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க அந்த கோவில். நாலு நாள் அஞ்சு நாள் திருவிழா நடந்துக்குதுங்க. எங்க இருக்கிறவங்க எல்லாம் வராங்க திருவிழாக்குங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்ன கேட்டாலும் அந்த அம்மா கிட்ட இல்லைன்றதே இல்லைங்க. எது வேண்டின்னு போனாலும் அம்மா நிறைவேற்றி கொடுக்குறாங்க. நாங்க எல்லாமே கூடி இருந்து தான் செய்யறோங்க. ரொம்ப விசேஷமா நடக்குதுங்க திருவிழா. கரகம் ஃபர்ஸ்ட் நாள் வந்து சுமங்கலி பூஜை, ஹோமம் பூஜை எல்லாம் நடக்குதுங்க. ரெண்டு அன்னைக்கு சாயங்காலம் அம்மன் சிலை ஊர்வலம் வருதுங்க. மறுநா மறுநாள் வந்து காளி பூஜை நடக்குதுங்க. சாயங்காலம் காப்பு கட்டுதல். ஞாயிற்றுக்கிழமை காலையில கரகம் கரகம் வந்து கொளத்தங்கரையில இருந்து கோயில் வந்து சேருதுங்க. அன்னைக்கு நைட்டு தேருங்க, அம்மன் ஊர்வலம் வர்றாங்க. மறுநாள் திங்கக்கிழமை நெருப்பு மெரிக்கிறதுங்க. மஞ்சள் நீராட்டம் மாதிரி நெருப்பு எல்லாம் அக்னியில இறங்குறாங்க அம்மாங்க. அதெல்லாம் ரொம்ப விசேஷங்க எங்க கோவில்.
வணக்கம் சார். இது நம்ம கோயில் ஸ்ரீ கருமாரி அம்மன் கோயில். இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமான கோயில். நம்ம சின்ன வயசுல இருந்து குழந்தையில இருந்து எல்லா வேலையும் எல்லா வேப்பில ஒடிக்கிறதுல இருந்து எதுல எல்லாமே செஞ்சு நெருப்பு மிதிக்கிறதுல இருந்து கர்கத்னு சொல்லிட்டு குழந்தையில இருந்து இங்கே இருக்கிற நம்ம எல்லாரும் வந்து செய்வாங்க. இப்ப அந்த குழந்தை இருந்து ஆகிட்டா நாங்களாம் இப்படி வந்திருக்கிறோம். இந்த கோயில்ல வந்துட்டு என்ன விசேஷம்னா கரகம் ரொம்ப விசேஷம். கரகம் பூ கரகம் தான் ரொம்ப ரொம்ப விசேஷமான கரகம் அது. அந்த கரகம் வந்துட்டு கொலக்கரத்துல இருந்து வந்து கோயில் சேர்றதுக்குள்ளயோ நல்லபடியா ஆகி நல்லா வரும். ஆனா பூ கரகம் ரொம்ப ரொம்ப விசேஷமான கரகம் இங்க இருக்கிறது. அதோட நைட் தேருகிறெல்லாம் வரும். அதுல இங்க கரகம் தூக்குறது ரொம்ப விசேஷம். அது அவ்வளவு சுலபமா தூக்க முடியாது கரகம். அந்த மாதிரி இருக்குதுங்க இங்க விசேஷம் வந்து. பிளஸ் மறாவது நாள் அக்னி இது வரும். அக்னி லாஸ்ட் நாள் அக்னி இது. காத்தால வந்து நம்ம கரகம் மட்டும் தான் உதயநம்மா கோயில் வரைக்கும் போயிட்டு வரோங்க. உதயநம்மா கோயில், எஸ்டி பிளாக், பெர்லைனு எல்லாம் மொத்த ஏரியா சுடார் எல்லா ஏரியாவும் சுத்திட்டு வரோங்க. கேஜிஎஃப் கிட்ட ஃபுல்லா சுத்திட்டு வந்து அதுக்கப்புறம் ஏரியால வந்து அக்னியில இறங்கி அது எல்லாமே இது பண்ணுவாங்க, நெருப்பு மிதிக்குவாங்க ஃபுல்லா. அந்த மாதிரி கோயில் எல்லாம் வாங்க.
அன்பார்ந்த பெரியவர்களை, சின்ன அனைத்து வாலிபர்களுக்கும், வட்டாரத்தில் உள்ள நண்பர்களுக்கும் எல்லாம் இந்த கோயில் திருவிழாலேருந்து கும்பாபிஷேகத்திலேருந்து எல்லாம் பக்த கோடிகள் எல்லாம் ஒத்துழைப்பு தந்து இந்த கோயிலை ரொம்ப பிரம்மோற்சவமா ரொம்ப கிராண்டா நடத்தி நம்ம வட்டாரத்தில் உள்ள பெரியவர்கள், தாய்மார்கள் ஆஹ், அனைவரும் டொனேஷன் பண்ணி ஒத்துழைப்பு பண்ணி எல்லாமே நல்லா ஏழைப்பட்டவங்களா இருந்தாலும் எல்லாருமே அஹ், நல்லா ஒத்துழைப்பு பண்றாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னொன்னு என்னன்னா, நம்ம கோயில் விஷயம்னா எல்லாமே ரொம்ப ஏழையா இருந்தாலும் கரகத்திலேருந்து காளி பூஜையிலேருந்து எல்லாமே கும்பாபிஷேகத்துல இருந்து எல்லாமே நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நாங்கள் எங்க ஏரியாவில் இருக்கிற மக்களும் ஏரியாவில் இருக்கிற வாலிபர்களுக்கும் ஏரியாவில் இருந்த பெரியவர்களுக்கும் ஆரோக்கியமும் நல்ல வேலை வெட்டியும் நல்ல வேலை கிடைக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். அம்மன் ஆசீர்வாதத்தினால கருமாரி அம்மன் ஸ்ரீ கருமாரி அம்மன் கோயில் இன்னும் முன்னேறும். அதே மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்களும் நம்ம வட்டாரத்தில் உள்ள வாலிபர்களுக்கும் நல்லா வேலை கிடைக்கணும், எல்லாமே சுகிர்ச்சியா மகிழ்ச்சியா இருக்கணும். எல்லாம் நல்ல எங்களுக்கு கேட்டதெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. எல்லாம் வெளியில இருக்கிறவங்களும் நல்லா டொனேஷன் பண்றாங்க. பக்கத்துல ஆங்கிலேயன் காலனி இருக்குது, பக்கத்துல தெலுங்கு லைன் இருக்கு. எல்லாருமே எங்களுக்கு நாங்க எது கேட்டாலும் இல்லைன்னு அதை ஒத்துழைப்பு பண்ற எல்லாருக்கும் நன்றி, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.